வணக்கம் நண்பர்களே, நம்ம அனாலிசிஸ் சீரிஸ்க்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். போன பகுதியில நாம ஒரு கம்பெனியோட ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரென்த், அதாவது நிதி வலிமையை பத்தி பேசணும் இல்லையா? அது எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல கம்பெனியா இருந்தா மட்டும் போதுமா? அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறிடுமா? இன்னைக்கு அதுக்கான பதிலை நான் பார்க்க போறோம். அதாவது வேல்யூவேஷன். நாம ஒரு விஷயத்துக்கு கொடுக்கிற விலை ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல ஒரு கம்பெனி சர்வைவ் ஆகிறது மட்டும் ஏன் பத்தாதுன்னு பார்ப்போம். அப்புறம் ஒரு நல்ல சிம்பிளான பிசினஸ்னா என்னன்னு ஒரு சூப்பரான உதாரணத்தோட புரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் தான் முக்கியமான கட்டம், எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதாவது எதிர்பார்ப்புகளோட விலை என்ன, அது எப்படி ஒரு முதலீட்டோட தலையெழுத்திய மாத்துதுன்னு பார்க்க போறோம். கடைசியா கணக்கு போடுறதை விட சிந்திக்கிறது எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட இன்வெஸ்டிங் ஃப்ரேம் ஒர்க்கை முழுசா முடிப்போம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நாம போன பகுதியில எங்க விட்டோமோ அங்க இருந்து ஆரம்பிப்போம். ஒரு கம்பெனி ஃபினான்ஷியலா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்த்தோம். ஆனா அந்த கேள்விக்கு வருவோம். அந்த வலிமை மட்டும் போதுமா?
கண்டிப்பா. ஒரு கம்பெனி கஷ்டமான காலத்துல கூட நிலைச்சு நிக்கணும். அது ரொம்பவே அவசியம். அதுதான் பேஸ்மெண்ட் மாதிரி. ஆனா அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான முதல் படி மட்டும்தான். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வைங்க. வீடு ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டியிருக்கான்னு பாப்பீங்க இல்லையா? ஆனா அதுக்காக மட்டுமே வாங்கிடுவீங்களா? இல்லையே, அதோட விலை சரியா இருக்கான்னு பாப்பீங்க. அதே கதை தான் இங்கேயும்.
ஓகே, இந்த விலைக்கும் மதிப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க நாம ஒரு கதைக்குள்ள போகலாம். இது ஒரு கற்பனை கதை தான், ஆனா ரொம்பவே யதார்த்தமான ஒரு உதாரணம். ஒரு குடும்பம் நடத்துற டெக்ஸ்டைல் பிசினஸ் பத்தி பார்ப்போம்.
அர்ஜுன் ஒருத்தர் இருக்காருன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அவரோட டெக்ஸ்டைல் பிசினஸ், இது அவங்க தாத்தா ஆரம்பிச்ச தொழில். பல வருஷமா எந்த ஒரு பெரிய ஆரவாரமோ விளம்பரமோ இல்லாம ரொம்ப அமைதியா ஸ்டெடியா நடந்துட்டு இருக்கு. இவங்களோட வேலை என்னன்னா, நல்ல குவாலிட்டியான துணியை தயாரிச்சு பெரிய பெரிய கார்மெண்ட் கம்பெனிகளுக்கு சப்ளை பண்றது. கஸ்டமர்ஸ்க்கு இவங்க மேல ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கு. மொத்தத்துல இது ஒரு நிலையான ரொம்ப டீசென்டான பிசினஸ்.
சரி, இந்த பிசினஸோட நம்பர்ஸ் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 120 கோடி ரூபாய் வருமானம் வருது. அதுல செலவெல்லாம் போக 10 கோடி ரூபாய் லாபமா நிக்குது. கம்பெனி மேல பெரிய கடன் எதுவும் இல்ல. கேஷ் ஃப்ளோவும் ரொம்ப ஸ்டேபிளா இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ஹெல்த்தியான நல்ல லாபம் பார்க்குற ஒரு நிறுவனம். இதுல எந்த மாற்றுக்கருத்தும் இல்ல.
இப்போ நம்ம கிட்ட ஒரு தெளிவு இருக்கு. அர்ஜுனோட பிசினஸ் ஒரு நல்ல குவாலிட்டியான பிசினஸ். ஆனா இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா? அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இங்க தான் விலை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேரக்டர் கதைக்குள்ள வருது.
இப்போ அர்ஜுன் அவரோட பிசினஸை விற்க முடிவு பண்றாருன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க தான் வாங்க போறீங்க. முக்கியமான கேள்வி என்ன? அவர் என்ன விலை கேட்கிறார்? பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் ஒரு நல்ல பிசினஸ் எப்படி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறுது, இல்லனா ஒரு மோசமான இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறுதுன்னு முடிவு பண்ண போகுது.
அர்ஜுன் கேட்கிற விலை 500 கோடி ரூபாய். ஆமாங்க, 500 கோடி. இந்த நம்பரை ஒரு செகண்ட் மனசுல வைங்க.
அப்போ இந்த 500 கோடிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? கம்பெனி வருஷத்துக்கு 10 கோடி லாபம் சம்பாதிக்குது. நீங்க கொடுக்க போற விலை 500 கோடி. அப்படின்னா நீங்க அதோட ஒரு வருஷ லாபத்தை விட 50 மடங்கு அதிகமா பணம் கொடுக்க போறீங்க. இதத்தான் இன்வெஸ்டிங்ல சிம்பிளா 50 டைம்ஸ் இல்லனா 50xனு சொல்லுவாங்க.
இதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? ஒருவேளை அந்த கம்பெனியோட லாபம் கொஞ்சம் கூட வளரவே இல்லைன்னு வச்சுக்கலாம். நீங்க போட்ட 500 கோடிய திரும்ப எடுக்க உங்களுக்கு சரியா 50 வருஷம் ஆகும். யோசிச்சு பாருங்க, 50 வருஷம். அது ரொம்பவே பெரிய டைம் இல்லையா?
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். அந்த ஃபேக்டரி மாறல, கஸ்டமர்ஸ் மாறல, லாபம் மாறல, எதுவுமே மாறல. பிசினஸ் நேத்து எப்படி இருந்ததோ அப்படியே தான் இன்னைக்கும் இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் மாறி இருக்கு, அது அதோட விலை.
ஒரு விஷயத்துக்கு நாம எப்போ அதிக விலை கொடுப்போம்? அது மேல நமக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும்போது தான். நீங்க 500 கோடி கொடுத்து இந்த பிசினஸை வாங்கும்போது அது இப்போ சம்பாதிக்கிற 10 கோடி லாபம் மட்டும் உங்களுக்கு பத்தாது. அது அடுத்தடுத்து பல வருஷத்துக்கு ராக்கெட் வேகத்துல வளரணும், எந்த தப்பும் நடக்கக்கூடாது, மார்க்கெட் கண்டிஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. இந்த எல்லா எதிர்பார்ப்புகளும் அந்த 500 கோடியில அடங்கியிருக்கு. இதுல ஏதாவது ஒன்னு சொதப்புனா கூட நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஆட்டம் கண்டுடும்.
சரி, இப்ப இதே கதைய நாம கொஞ்சம் மாத்தி யோசிப்போம். அப்போதான் விலையோட பவர் என்னன்னு உங்களுக்கு புரியும்.
இப்ப ஒரு ட்விஸ்ட். அர்ஜுன் அதே பிசினஸ 500 கோடிக்கு பதிலா 150 கோடி ரூபாய்க்கு விற்க சம்மதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க விளையாட்டு எப்படி மாறுதுன்னு. மொத சினாரியோல 500 கோடிக்கு வாங்கும்போது 50 மடங்கு லாபம் கொடுத்து வானத்தையே எதிர்பார்க்கிறோம். ஆனா இப்போ 150 கோடிக்கு வாங்கும்போது வெறும் 15 மடங்கு தான் கொடுக்குறோம். நம்ம எதிர்பார்ப்புகளை ரொம்ப யதார்த்தமா இருக்கு. ஒருவேளை பிசினஸ்ல சின்ன சின்ன தவறுகள் நடந்தா கூட நம்மளால அதை சமாளிக்க முடியும். நமக்கு ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி கிடைக்குது. நாம ஆரம்பத்துல பேசின அந்த வீடு உதாரணத்துக்கே வருவோம். ரொம்ப ஸ்ட்ராங்கா காட்டின வீடு ஒரு நல்ல சொத்து தான். ஆனா அதோட நியாயமான விலையை விட நீங்க 2 மடங்கு அதிகமா பணம் கொடுத்தா என்ன ஆகும்? அது ஒரு மோசமான இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறிடும். சிம்பிள். பிசினஸும் அதே மாதிரி தான். ஒரு நல்ல பிசினஸ் மட்டும் முக்கியம் இல்ல, அதை ஒரு நல்ல விலையில வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதெல்லாம் கேட்ட உடனே உங்களுக்கு அடடா, இந்த வேல்யூவேஷன்லாம் பெரிய பெரிய கணக்கு ஃபார்முலாலாம் இருக்குமோன்னு ஒரு பயம் வரலாம். ஆனா உண்மையில அப்படி இல்ல. இங்க விஷயம் கணக்கு போடுறதுல இல்ல, சரியா சிந்திக்கிறதுல தான் இருக்கு.
நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி யோசிக்கும் போதும் இந்த மூணே மூணு சிம்பிளான கேள்விகளை மட்டும் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. 1, இந்த பிசினஸ் எவ்வளோ சம்பாதிக்குது? 2, நான் இதுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கறேன்? 3, இதுதான் ரொம்ப முக்கியம், நான் கொடுக்கற இந்த விலைக்கு இது வேர்த்துன்னு சொல்லணும்னா ஃபியூச்சர்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கரெக்டா நடக்கணும்? இந்த 3 கேள்விகளும் உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்கும்.
சரி, இப்போ நம்ம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நம்ம இன்வெஸ்டிங் பயணத்துக்கான ஒரு கம்ப்ளீட் ஃப்ரேம்வொர்க்கை பார்க்கலாம்.
இதோ, இதுதான் நம்மளோட 3 லேயர் ஃப்ரேம்வொர்க். ஸ்டெப் 1, பிசினஸ புரிஞ்சுக்கிறது, அது என்ன பண்ணுது. ஸ்டெப் 2, அதோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தை பார்க்கறது, அது சர்வைவ் ஆகுமா.
ஸ்டெப் 3. இன்னைக்கு நாம பேசினது வேல்யூவேஷன். நான் ஒரு சென்சிபிளான விலை கொடுக்கறேனா? இந்த மூணுல ஒன்ன நீங்க மிஸ் பண்ணா கூட உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சூதாட்டமா மாற வாய்ப்பு இருக்கு.
இந்த ஒரு வரி நாம பேசின எல்லாத்தையும் அழகா சொல்லுது பாருங்க. ஒரு நல்ல பிசினஸ் உங்க ரிஸ்க குறைக்கும், ஆனா ஒரு நல்ல விலை தான் உங்க ரிட்டர்ன்ஸ பாதுகாக்கும். ரெண்டுமே முக்கியம்.
கடைசியா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. மார்க்கெட் எப்பவுமே நிச்சயமற்றதா தான் இருக்கும். அதை நம்மால கணிக்க முடியாது. ஆனா நமக்கு ஒரு விஷயம் மேல புரிதல் இருந்தா குழப்பம் குறையும். வேல்யூவேஷன்ங்கிறது ஃபார்முலாவை பத்தினது இல்ல, அது புரிதலை பத்தினது. ஒரு பிசினஸையும் அதோட விலையும் நீங்க எவ்வளோ ஆழமா புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோ தெளிவா, அவ்வளோ நம்பிக்கையா உங்களால முதலீடு செய்ய முடியும்.
சரி, நாம அடுத்த பகுதியில என்ன பார்க்க போறோம்னா, இந்த வேல்யூவேஷனை இன்னும் கொஞ்சம் சிம்பிளா அளவிடுறதுக்கு சில டூல்ஸ் இருக்கு. பி ரேஷியோ, growth மாதிரி சில விஷயங்களை வச்சு எப்படி ஒரு விலையை செக் பண்றதுன்னு பார்க்க போறோம். சோ மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த பகுப்பாய்வு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களோட ஃபைனான்சியல் பயணத்துல இன்னும் கைடன்ஸ் தேவைப்பட்டா தயங்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்காக ஒரு பர்சனலைஸ்டு கைடு வேணும்னா connect2phankk@hotmail.comக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. இல்லனா உங்க இமெயில் ஐடியை கமெண்ட்ல போடுங்க, நாங்க உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
எப்பவும் போல ஒரு முக்கியமான டிஸ்க்ளைமர். இங்க நாங்க பேசுறது எல்லாமே படிப்புக்காக மட்டும்தான். இது எந்த விதமான முதலீட்டு ஆலோசனையும் கிடையாது. உங்க நேரத்தை ஒதுக்கி இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பகுதியில சந்திப்போம்.